ரோஹிணி பற்றின உண்மைகளை பேசின மலேசியா மாமா முத்து கேட்ட கேள்வி மீனாவும் இப்படி பேசிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரியா இன்னைக்கான Sirakadikka Aasai serial episode பார்த்த ரசிகர்கள் பேசிக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக ரோகிணி பற்றின உண்மைகளை மலேசியா மாமாவாக நடிச்சுக்கிட்டு இருக்கிற பிரவுன்மணி சொல்ல அதை கேட்டு வித்யாவும் அதிர்ச்சி ஆகுறாங்க. அதே போல் ரோகிணியோட நடவடிக்கையை பார்த்து முத்து அண்ட் மீனாவுக்குமே சந்தேகம் வருது. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் மீனா கிட்ட இருந்து தப்பிச்சு பண்ண மலேசியா மாமா ரோகிணியோட கடைக்குள்ளே வர அதை பார்த்து ரோகிணி அண்ட் வித்யா பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. மலேசியா மாமா அந்த மீனா பொண்ணு என்னை பார்த்துருச்சு, துரத்திட்டே வந்துருச்சு, அதனால தான் அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி இங்கே வந்தேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல அதை கேட்டு ரோகிணிக்கு மீனாவை வர சொன்னது ஞாபகம் வந்ததும் பயங்கரமாக பயப்படுறாங்க. அந்த நேரத்தில் மீனாவும் ரெஸ்டாரண்ட் வந்துட வித்யா மலேசியா மாமா கிட்ட போயிட்டு ஒரு இடத்துல அவரை மறைச்சிக்க சொல்லு அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி பூவை வாங்கிக்கிட்டு மீனாவை வாசலோட அனுப்பி வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியா முயற்சி பண்ணும்போது மீனா நானே ஃபோட்டோவுக்கு பூ போட்டு விடுறேன் அப்படிங்கிற மாதிரியா உள்ளே வராங்க. அந்த நேரத்தில் மனோஜும் கடைக்குள்ள வந்துட ரோகிணிக்கு இன்னும் பதட்டம் அதிகமாக இருக்குது. அதே போல் அப்போது முத்துவும் செல்வமும் கடைக்கு வந்ததை பார்த்ததும் ரோகிணி உச்சக்கட்ட அதிர்ச்சி அடைய வித்யா பிரவுன்மணியை ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒளிச்சு வைக்கிறாங்க. முத்து செல்வத்துக்கு ஃப்ரிட்ஜு பார்க்க வந்ததா சொல்லி உள்ளே போய் ஃப்ரிட்ஜை பார்க்க செல்வம் ஒரு ஃப்ரிட்ஜு தனக்கு பிடிச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரியா பக்கத்தில் போகும்போது முத்து அந்த ஃப்ரிட்ஜை திறக்கிறதுக்கு முயற்சி பண்ண வித்யா ஓடி வந்து பிரவுன்மணி அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிறதுனால அந்த ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ண விடாமல் தடுக்கிறாங்க. மனோஜ் அந்த ஃப்ரிட்ஜை திறந்து பார்க்கட்டேன் விட அப்படிங்கிற மாதிரியா சொல்ல ரோகிணி அந்த ஃப்ரிட்ஜை அவ வாங்கிக்கிறதா சொல்லியிருக்கா அப்படிங்கிற மாதிரியா சொல்ல அதுக்கு முத்து செல்வத்துக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கான், இப்போது 3000 பணம் கொடுக்க போகிறான், மீதி இன்ஸ்டால்மெண்ட்டில் கட்டுவான் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல மனோஜ் இன்ஸ்டால்மெண்ட்லலாம் தர முடியாது அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறமா ரோகிணி வித்யா மொத்த பணத்தையும் கட்டிடுவா அப்படிங்கிற மாதிரியா சொல்லி மனோஜோட மனசை மாற்ற மனோஜ் வித்யாவுக்கு தான் அது அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் முத்து கோவப்பட்டு செல்வம் அண்ட் மீனாவை கூட்டிக்கிட்டு வெளியே போகிறாரு. அதுக்கப்புறமா பிரவுன்மணி வித்யா அண்ட் ரோகிணி கிட்ட நீங்கள் மணிரத்னம் படத்தில் எனக்கு வாய்ப்பு வாங்கி தர போகிறது கிடையாது, ரோகிணி பாப்பா முதல் முறையாக என்னை கிராமத்துக்கு வர சொல்லி இருக்கும்போது எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு, அதுக்கப்புறம் திரும்பவும் வீட்டுக்கு வர சொல்லியிருக்கும்போது முழுசாக தெரிஞ்சு போச்சு, உங்கள் வீட்டு பிரச்சனைக்கு என்னை நடிக்க வச்சு யூஸ் பண்ணிக்கிறீங்க, என்னால் உங்கள் வாழ்க்கை நல்லா இருந்தால் எனக்கு சந்தோஷம்தான், இந்த விஷயத்தை நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா பிரவுன்மணி சொல்லிட்டு கிளம்பி போகிறாரு. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்த மீனா முத்துக்கிட்ட மலேசியா மாமாவை பார்த்ததும் அதை பற்றி ரோகிணி கிட்ட பேசும்போது முகம் மாறினதையும் பற்றி சொல்ல இந்த பார்லர் அம்மா ஏதோ வில்லத்தனமான வேலை பண்ணிக்கிட்டு இருக்குது, அப்பா மலேசியா இருக்காருன்னு கதை விட்டுட்டு இருக்குது, எனக்கு ஆரம்பத்துல இருந்தே அந்த மலேசியா மாமா மேலே ஒரு சந்தேகம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியா பேச இதை ஒட்டுக்கிட்ட ரோகிணி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பயங்கர அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. ஆக்சுவலாக ரோகிணிக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். பட் அது எல்லாத்தையுமே நிறைய பொய் பித்தலாட்டங்கள் எல்லாமே சொல்லி அதை கடந்து ரொம்பவே ஈஸியாக வெளியே வந்துடுவாங்க. ஸோ அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ப்ரௌன் மணி விஷயத்தில் வந்துட்டு மொத்தமாக எல்லார் முன்னிலையுமே சிக்கிற ஒரு டைம் வந்துச்சு. பட் அதுலேயுமே எஸ்கேப் ஆகிட்டாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா முத்து அண்ட் மீனாவுக்கு ரோகிணி மேலே நிறையவே சந்தேகம் வந்திருக்குது. அதனால் இனி இதுக்கப்புறமா ரோகிணி எப்படியெல்லாம் தப்பிச்சு எஸ்கேப் ஆக போகிறாங்க. ஸோ ஒருவேளை முத்து அண்ட் மீனா சீக்கிரமே ரோகிணி பற்றின உண்மைகளை எல்லாமே கண்டுபிடிச்சிடுவாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.